எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்ப நாம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, ஆவணி மாதத்துக்குண்டான தமிழ் மாத பலன்களை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறேங்க. நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இது போக பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி, கால பைரவருக்கு வந்து நம்ம கும்பிடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நிறைய பேருக்கு வந்து தொழில் பிரச்சனை இருக்கும், குடும்ப பிரச்சனை இருக்கும், வாழ்வாதாரம் பிரச்சனை இருக்கும், சிலருக்கு நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு கால பைரவரை வழிபடுறது ஒரு அற்புதமான ஒரு நாட்கள். சரிங்களா? தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்கு இந்த ஆவணி மாதம் எவ்வாறு இருக்க போகுது அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு ஜாதகத்துல குரு பகவான் போய் கெட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஜாதகத்துல என்னதான் நம்ம தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருன்றனாலும் ஒற்றை மண்ணதான் ஒட்டுன்ற மாதிரி நம்மளோட வாழ்வாதாரம் நல்லா இருக்காது. நம்மளோட அனுபவத்துல எவ்வளவோ பேர் பார்த்திருப்போம். அப்பன் கோடிக்கணக்கில் சொத்து சேர்த்து வச்சிருந்து புள்ளைய அழிச்ச காலமும் நம்ம பார்த்திருப்போம். அதே மாதிரி அப்ப எந்த காசு இல்லாத கடங்காரனா நம்மளை பெத்தெடுத்து வளர்த்து அதே நம்ம அந்த வர்க்க வர்க்கத்துல அந்த குடும்பத்துல நாம கோடீஸ்வரனான ஆனவங்களையும் நம்ம பார்த்திருக்கிறோம். அரசன் ஆண்டியானதும் ஆண்டி அரசனானதும் நம்ம இந்த உலகத்துல எவ்வளவு பேரை பார்த்திருக்கோம் இல்லையா? இது நான் ஏன் சொல்றேன்னா, முதல் கிரகம் யாருன்னா நவ கிரகத்துல சுப கிரகம் குரு பகவான் ஒரு ஜாதகத்துக்கு நல்லா இருக்கணும். பொதுவா ஒரு ஜாதகத்துக்கு குரு மட்டும் நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாழ்க்கையில அந்த ஜாதகன் என்னதான் அதாவது எல் எவ்வளவு எஃபெக்ட் போட்டாலும் அந்த ஜாதகனுடைய வளர்ச்சி கண்டிப்பா குறைவா தான் இருக்கும். சொல்றாங்க இல்லையா, நானும் என்னென்னமோ செஞ்சு பார்த்துட்டேங்க. ஒரு வேலைக்கு நாலு வேலை செஞ்சு பார்த்துட்டேன், ஒரு ஊருக்கு நாலு ஊரு போய் பார்த்துட்டேன், ஒருத்தருக்கு நாலு பேர் வச்சு நான் வேலை செஞ்சுட்டேன், நானும் இந்த துறையில போனேன் அந்த துறையில போனேன் எல்லாம் செஞ்சு பார்த்துட்டேன், ஒன்றும் இல்லை. ஆரம்பிக்கிற இடத்துக்கு மீண்டும் மீண்டும் நான் வந்துடுறேன். அதுக்கு காரணம் நம்ம ஜாதகத்துல முதல்ல என்ன நல்லா இருக்கணும்னா குரு பகவான் நல்லா இருக்கணும். அந்த குரு பகவான் தான் உங்க ராசிக்கு அதிபதி குரு தான். அவரோட ராசியில தான் நீங்க பிறந்திருக்கிறீங்க.
குரு பகவான் பொறுத்த வரைக்கும் நேர்மையான கிரகம், அதுக்குதான் எல்லாருக்குமே பிடிக்கும் குரு பகவான். அதாவது வஞ்சனம் இல்லாத கிரகம் யாருன்னா குரு தான். அவர் வந்து குரு பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஒரு போஸ்ட்மேன், குறிப்பா அவ்வளவுதான். நமக்கு வந்த லெட்டர் கொண்டு வந்து அப்படியே கொடுத்துருவார். அதை நல்லவரும் பார்க்க மாட்டாரு, கெட்டவரையும் பார்க்க மாட்டார். குரு பொறுத்த வரைக்கும் அவர் என்ன கொடுக்கணும் தோணுதை கொடுத்துருவார். ஆனா அந்த குரு பகவான் இப்ப உங்க ராசிக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாருன்னா ஏழாவது இடத்துல இருக்கிறார். அப்ப ஏழாம் இடத்துக்கு எப்ப வந்தாரு அப்படி பாத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா மே மாசம் பதினாலாம் தேதி அன்னைக்கு வந்துட்டார். அப்ப குரு பகவான் ஸ்டேட் பார்வேடா இருக்கிறார். உங்களை நான் பாக்குறேன், என்ன நீங்க பாக்குறீங்க, அதுதான் குரு இந்த உடைய தனுசு ராசிய ஏழாம் இடமா பாக்குறாரு. தனுசு ராசி குருவு ஏழாம் இடமா பாக்குறாரு. அப்படி பார்க்கும்போது குருவுடைய பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது. அப்ப மிதுன ராசியிலிருந்து தனுசு ராசியை ஏழாம் இடமா குரு பார்க்கிறார். தனுசு ராசிக்கு குரு வந்து ஏழாம் இடமா இருக்கும்போது உங்களுக்கு இப்ப கலஸ்திர குருவா நிக்கிறார். கலஸ்திர குருன்னா என்னங்க அப்படி பார்த்தா திருமண குரு. அப்ப குரு பகவான் ஒவ்வொரு மாசம் எப்படி இருப்பார் மாறுவார்னு பார்த்தா கிடையாது. குரு பகவான் ஒரு வீட்டில இருந்து இன்னொரு வீட்டுக்கு டிரான்ஸ்பர் ஆறார் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு தடவை தான் மாறுவார். ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி அடைவார். அப்ப மே மாசம் பதினாலாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜூன் மாசம் மூணு தேதி வரைக்குமே குரு பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்துல கலஸ்த குருவா உட்கார்ந்திருக்கிறார். இது மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு பலம். திருமணம் அமைக்கிறதுக்கு முதல்ல எந்த கிரகம் நல்லா இருக்கணும்னா குரு தான் நல்லா இருக்கணும். ஐயா எனக்கு வந்து கல்யாணம் ஆகல, எனக்கு ஏதாவது குரு பார்வை இருக்குதா பார்த்து சொல்லுங்க. நம்ம கேட்கிறோம் இல்லையா, எனக்கு குரு பார்வை இருக்குதா, குரு பலன் இருக்குதா, எப்ப கல்யாணம் ஆகும் நம்ம கேட்கிறோம் இல்லைங்களா? அப்ப உங்களுக்கு குரு தான் உங்க ராசிக்கு அதிபதி. குரு வந்து உங்களுக்கு கலஸ்திர குருவா நிக்கிறாரு. அது குறிப்பா ஏழாம் இடத்துல நிக்கிறாரு. குரு பார்வை பார்த்தா சந்திரன், நம்ம ராசி தான் சந்திரன். நம்ம ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருந்தாலோ, ஐந்தாம் இடத்துல இருந்தாலோ, ஏழாம் இடத்துல இருந்தாலோ, ஒன்பதாம் இடத்துல இருந்தாலோ, பதினொன்னாம் இடத்துல இருந்தாலோ நமக்கு குரு பார்வை அது. அப்ப குரு பார்வை உங்களுக்கு வந்து ஏழுல இருக்கு இல்லையா? அந்த காலத்துல இருபத்தி ஏழு பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணாங்க. இப்பெல்லாம் கிடையாது, ஐந்து பொருத்தம் இருந்தா போதும். ரெண்டு பேர்த்துக்கு அந்த காலத்துல குரு இருந்தாதான் கட்டுவாங்க. இப்பெல்லாம் ஒருத்தருக்கு குரு இருந்தா கூட கட்டுறாங்க. அப்ப உங்களுக்கு குரு பார்வை உண்டு. நீங்க பாக்குற பெண்ணுக்கோ பையனுக்கோ குரு பார்வை இல்லைன்னாலும் தப்பு இல்லை, பொருத்தம் இருக்குதா கல்யாணம் பண்ணலாம். அப்ப உங்களுக்கு குரு பார்வை நல்லா இருக்கு. குரு உங்க ராசி பாக்குறாரு, கலஸ்திர குருவா பாக்குறாரு. திருமணம் தடையாயிட்டு இருக்குங்களா?
அதாவது வந்து பாத்தீங்கன்னா நானும் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஏன் பத்து வருஷமா வரன்னு பார்த்துட்டு இருக்கிறேன், எனக்கு அமையலைங்க அப்படின்னு புலம்பக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, குறிப்பா உங்க ஜாதகத்தை கையில் எடுத்துக்கோங்க. மூணு இடம் பாருங்க. அந்த மூணு கிரகம் நல்லா இருக்குதுன்னு மட்டும் பாருங்க. எந்தெந்த கிரகம் அப்படி பார்த்தா முதல்ல அதாவது நாகதோஷம் இருக்குதான்னு பாருங்க. நம்ம லக்னம் தான் ஒன்னாம் இடம். லக்னத்துக்கு ஒன்னாம் இடம், ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம். ஒன்னாம் இடத்துல இருந்தா ஏழாம் இடத்துல ராகு கேது இருக்கும். இங்க ராகு இருந்தா அங்க கேது இருக்கும். இங்க கேது இருந்தா அங்க ராகு இருக்கும். ஒன்னாம் இடத்துல இருந்தா ஏழுல இருக்கும், ரெண்டுல இருந்தா எட்டுல இருக்கும். அதுக்கு பேரு நாகதோஷம். ரெண்டாவது செவ்வாய் தோஷம். ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு நம்ம லக்னத்திலிருந்து எண்ணுங்க. அப்படி செவ்வாய் இருந்தா செவ்வாய் தோஷம். ஒன்னு ரெண்டு ஏழு எட்டுல ராகு கேது இருந்தா நாகதோஷம். ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாய் இருந்தா செவ்வாய் தோஷம். அதே செவ்வாய் தோஷம் மேசத்திலேயோ விருச்சிகத்தில இருந்தா சொந்த வீடு தோஷம் ஆகாது. மேசத்திலேயோ கடகத்திலேயோ விருச்சிகத்திலேயோ மகரத்தில இருந்தால் பரிகார செவ்வாய். ஏன்னா செவ்வாய் பகவான் கடக ராசியில நீச்சம் அடைவாரு, மகர ராசியில உச்சம் அடைவாரு. அதனாலதான் பரிகார செவ்வாய். லக்னத்துக்கு ஏழாவது வீடு எட்டாவது வீடு சனி இருந்தாலோ சுக்கிரன் இருந்தாலோ, அது ஏழு இருந்தாலும் சரி எட்டுல இருந்தாலும் சரி, சனி இருந்தாலும் சுக்கிரன் இருந்தாலும் இது வந்து மாங்கல்ய தோஷம். இது நான் உங்களுக்கு ஏன் இந்த நிமிஷத்துல நான் சொல்றேன்னா, நிறைய பேருக்கு நம்ம ஜாதகத்துல குறை வச்சுக்கிட்டு எனக்கு கல்யாணம் ஆகலைங்க, நான் நிறைய வரம் பார்த்துட்டேன், நான் பார்த்துட்டு வர நேரம் அவங்களுக்கு கல்யாணம் ஆகுது, எனக்கு கல்யாணம் ஆகல, எப்ப கல்யாணம் ஆகும் சொல்றவங்க எல்லாம் பார்த்தா இப்ப ஆயிடும், அடுத்த மாசத்துல ஆயிடும், மூணு மாசத்துல ஆயிடும், நாலு மாசத்துல ஆயிடும் சொல்றீங்களே தவிர ஆனா எதுக்கு ஆக மாட்டேங்குது அப்படின்னா தோஷம்ன்றது உங்களுக்கு இருக்குது, அதனால உங்களுக்கு திருமணம் தடையாகுது. அப்ப எல்லாருக்குமே தோஷம் இருக்குது இல்ல இல்லையா? அப்ப உங்க ஜாதகத்துல உங்களுக்கு நல்லா புரிஞ்சு கொடுங்க. உங்களுக்கு உங்க ராசி குரு பாக்குறதுனால குரு பார்வை உண்டு, கலஸ்திர குருவா இருக்கிறதுனால உங்களுக்கு நிச்சயமா உங்களுக்கு குருவுடைய பார்வை காலம் நல்லா இருக்கிறதுனால நீங்க வந்து பாக்குற வரன் உங்களுக்கு அமையும். தோஷங்கள் இருந்தா நிச்சயமா ஆகாது. இப்ப என்கிட்ட ஒரு ரெண்டு ஒரு பொருத்தம் வருது, அப்ப நாகதோஷம் இருக்கிற ஜாதகம் ஒண்ணு வருது, நாகதோஷம் இல்லாத பையன் வருது. அந்த ஜாதகம் கட்டலாமா? கட்டக்கூடாது. செவ்வாய் தோஷம் ஒருத்தருக்கு இருக்குதா, ஒருத்தருக்கு இல்லையா, கட்டக்கூடாது. இது நான் ஏன் சொல்றேன்னு நல்லா புரிஞ்சுக்கோங்க. முதல்ல நம்ம ஜாதகத்துல நம்ம ஜாதகத்துல என்ன பலன் இருக்குதோ அதுதான் நமக்கு கிடைக்கும், அதுதான் நம்ம அனுபவிக்க முடியும். அந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்துல முதல்ல வந்து பாத்துட்டீங்கன்னா குரு பகவான் நல்லா இருக்கிறாரு, ஃபேவரா இருக்கிறாரு. அப்ப உங்க ஜாதகம் நல்லா இருக்குதுன்றதை மட்டும் பாத்துக்கோங்க. உங்க ராசி குரு நல்லா இருக்கிறாரு, உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கிறாரோ நமக்கு தெரியாது இல்லையா? ரெண்டாவது பார்த்தா சனி உங்களுக்கு நாலாம் இடத்துல இருக்கிறாரு, சுகஸ்தான ராகு சனி. சுகஸ்தான சனி அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ராசிக்கு பத்தாம் இடத்தை பாக்குறாரு. அப்படின்னா அர்த்தாஷ்டம சனியை பாக்குறாரு. அப்படி சனி பகவான் பார்த்தா இப்ப வந்து ஜூலை பதிமூணாம் தேதி வக்கரம் அடைஞ்சிட்டாரு. வக்கரம்னா முதல்ல என்ன, ரிபேஸ்ல வர்றது.
ரிபேஸ்ல வர்றது அப்படின்னா பின்னாடி வர்றாரு இல்லையா? அப்ப என்ன பண்ணுவாரு? இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். வக்கரம் அடைஞ்சிட்டாருன்னா ஏழு ராசிக்காரங்களுக்கு இப்ப இந்த ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் நல்லா இருக்குது. எந்தெந்த ராசிக்கு? மேச ராசிக்கு விரையச்சனி நல்லா இருக்குது, மிதுன ராசிக்கு ஜீவன சனி நல்லா இருக்குது, சிம்ம ராசிக்கு வந்து அஷ்டமத்து சனி நல்லா இருக்குது, கன்னி ராசிக்காரங்களுக்கு கண்டக சனி நல்லா இருக்குது, தனுசு ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நல்லா இருக்குது, கும்ப ராசிக்காரங்களுக்கு பாத சனி நல்லா இருக்குது, மீன ராசிக்காரங்களுக்கு ஜென்ம சனி நல்லா இருக்குது. இது இந்த சனி வக்கரமா இருக்கும்போது மட்டும்தான். இப்ப சனி வக்கரமா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கட்டன்றது அர்த்தாஷ்டம சனி. அதனால இன்னொரு நாலரை மாசம் உங்களுக்கு நல்லா இருக்கும். எப்ப நவ அதாவது வந்து ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் உங்களுக்கு பத்தில் இருக்கிறாரு. செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால உங்க நேரம் மத்தவங்களுக்கு கண்டிப்பா நல்லா இருக்கும். நீங்க ஒரு ஏணி மாதிரி உங்களை வச்சு நாலு பேர் ஏறி போயிட்டே இருக்கலாம். ஆனா நீங்க ஆரம்பிக்கிற இடத்துல வந்து வந்து உக்காந்துக்கிறீங்க. செவ்வாய் பகவான் சகோதரன், கோச்சாரத்துல செவ்வாய் யாரு? சகோதரன். உங்களால பாத்தீங்கன்னா அண்ணன் தம்பியோ அக்கா தங்கச்சியோ மத்தவங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். புரியுதுங்களா? ஆனா நீங்க எப்படின்னா வாழ்ற இடத்துலயே வந்து வந்து உட்காந்துக்கிறீங்க. அப்போ உங்க ஜாதகத்துல உங்களுடைய செவ்வாய் எப்படி இருக்கிறாரு? அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. கலஸ்திரக்காரன் நல்ல இடத்துலதான் இருக்கிறாரு. நாலு தேதி வரைக்கும் தான் இருக்கிறாரு. நாலாம் தேதி நைட் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவர் எட்டாம் இடத்துக்கு போயிடுறாரு. எட்டாம் இடத்துக்கு போய் சுக்கிரன் போயிட்டாருன்னா மனைவிக்கோ தாய்க்கோ மற்றும் பெண் பிள்ளைகளுக்கோ பார்த்தா கொஞ்சம் உடல் உபாதிகளை கொடுப்பாரு, உடல் தொந்தரவுகள் கொடுப்பாரு. கொஞ்சம் நீங்க சூதானமா இருந்துக்கணும், சரிங்களா? இது போக பாத்தீங்கன்னா புதன் உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. புதன் எட்டாம் இடத்துல இருக்கும்போது நம்மளோட புத்தி வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல மழுங்கி போகும். எப்படி சொல்றதுன்னா அந்த இடத்துல செயல் இழந்து போயிடும். எட்டாம் இடத்துல போய் நம்ம ஒரு கிரகம் உட்காரும் போது ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்துல உட்காரும் போது நம்மளுடைய யோசனைகள் மட்டும்தான் நிற்குமே தவிர செயல்பாடுக்கு வராது. அப்போ பதினாலு தேதிக்கு மேல புதன் பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுவார். அந்த காலகட்டம் பார்த்தா நீங்க வந்து மண்ணை தொட்டாலும் லாபம், மனையை தொட்டாலும் லாபம், பொண்ணை தொட்டாலும் லாபம், பொருளை தொட்டாலும் லாபம். ஏன்னா அந்த அவருடைய புதன் பகவான் சூரியனோட இணைகிறார். புதன் ஆதித்ய யோகம் வரப்போகுது பதினாலு தேதிக்கு மேல. அப்ப நீங்க வந்து விளையாட்டு துறையில சாதிக்கணும்னு நினைச்சாலும் சரி, அரசியல சாதிக்கணும்னு நினைச்சாலும் சரி, சுய தொழில் வச்சு சாதிக்கணும்னாலும் சரி, ரெண்டாவது நம்மளோட வாழ்வாதாரத்தை வளர்த்திக்கணும் அப்படி நினைச்சீங்கன்னா பதினாலு தேதிக்கு மேலதான் அப்பதான் உங்களோட மூளையை அந்த இடத்துல ஃப்ரெஷ்ஷா வேலை செய்யும். இப்பெல்லாம் உங்களோட மூளை என்ன தெரியுங்களா? இப்போ நினைச்சோம்னா நாளைக்கு பாத்துக்கலாம், சாயந்தரம் பார்த்தா நாளைக்கு பாத்துக்கலாம், அந்த மாதிரி குழப்பங்கள் தான் அதிகமா இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. மாத கிரகம் சூரிய பகவான் இப்ப ஒன்பதாம் இடத்துல குறிப்பா பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி ஒன்பதாம் இடத்திலேயே வந்து உட்கார்ந்து இருக்கிறது இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு.
இந்த மாதிரி வாய்ப்புல இதுக்கு முன்னாடி இல்லையா சாமின்னா, இது நீ மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் ஒரு வருஷம் நீங்க வெயிட் பண்ணணும். ஏன்னா சூரிய பகவான் வந்து தன்னுடைய சொந்த வீட்டுல உட்கார்றது எப்பன்னா மீண்டும் அடுத்த மாசம், அடுத்த வருஷம் ஆவணி மாசம் தான். எப்பயுமே ஆவணி மாசம் ஒன்னாம் தேதி மட்டும்தான் தன் சொந்த வீட்டுக்கு வருவார். உங்க ராசிக்கு ஒன்பதாவது பாவத்துக்கு வருவார். அப்படி வந்துட்டாருன்னா முதல்ல என்ன கொடுப்பார்? பாக்கியஸ்தானம்னா குழந்தை பாக்கியத்தை கொடுக்குற இடம். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், நமக்கு நினைச்ச பாக்கியம் கொடுக்கிறது. இந்த ஜென்மத்தில் இந்த பாக்கியம் கிடைச்சதே அப்ப நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அப்ப பாக்கியம் அதாவதுன்றது வந்து நம்மளுடைய அதான் சந்தோஷங்கள் வெளிப்படுத்துற இடம். நிச்சயமா உங்களுக்கு இந்த மாசம் நீங்க நிறைய அதாவது வந்து நிறைய அனுபவங்கள் கத்துக்க போறீங்க இந்த மாசம். அதுதான் நான் சொல்லுவேன். இன்னார் இப்படிதானா, இன்னாருடைய கேரக்டர் இப்படிதானா? ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாம் அப்படி கிடையாது. யாரை பார்த்தாலும் நல்லவங்களா தோணும், எதை பார்த்தாலும் நமக்கு சந்தோஷமா தோணும். நல்லது கெட்டது பிரிச்சு பழகி இருந்தீங்கன்னா நீங்க எப்பயோ நீங்க நல்லா வாழ்ந்திருக்கலாம். காலம் போன பிறகு புத்தி வந்த மாதிரி நிச்சயமா தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போதைக்கு ஒரு அருமையான வாய்ப்பு என்னன்னா, சனி பகவான் உங்களுக்கு வந்து அர்த்தாஷ்டம் சனி பார்த்து அவர் வக்ரம் அடைஞ்சதுனாலதான் உங்களுக்கு இந்த நல்ல நேரமே. ரெண்டாவது குரு உங்க ராசி பார்க்கறதுனால அற்புதமான நேரம். ராகு பகவான் உங்க ராசியை மூணாம் இடமா பார்க்கறதுனால அதாவது தைரிய ராகுவா இருக்கிறாரு, அது ஒரு சந்தோஷமான இடம். அதாவது தைரிய அதாவது தைரிய கேதுவாக பார்க்கிறாரு, அது ஒரு சந்தோஷமான இடம். எப்படி பார்த்தாலுமே உங்களுடைய வாய்ப்பு இந்த மாசம் சூப்பரா இருக்க போகுது. முயற்சி பண்ணுங்க, நான் சொல்றேன், சரிங்களா?